குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு வியாழக்கிழமை, குரு பகவானுக்குரிய நாள், குருவிற்குரிய நாள். சத்யா சாய்பாபா, ராகவேந்திரா, பெரியவா, யாரை நீங்கள் குருவாக நினைக்கின்றீர்களோ அவர்களை இன்று பார்ப்பது, தரிசனம் செய்வது மிக மிக நல்லது. அப்படி யாரும் இல்லைன்னா ஈஸ்வரர் கோயிலில் போய் குரு பகவானை தட்சிணாமூர்த்தியாக அமர்ந்து அருள்பாலித்து கொண்டிருக்கும் அவரை தரிசனம் செய்வது நல்லது. மஞ்சள் கொண்ட கடலை, மஞ்சள் பூ, அப்படி தரிசனம் மட்டுமாவது நீங்கள் பண்ணிட்டு வாங்க. ஓகேங்க. 22/5/2025 மே மாதம் வியாழக்கிழமை, விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 8ஆம் நாள். இன்றைக்கி வந்து நவமி திதி 9 வரைக்கும் இருக்குது. பூரட்டாதி தியாஜிதம், சித்த யோகம், காரைக்குடி ஸ்ரீ கொப்புடையம்மன் தெப்ப உற்சவம், திருத்தணி முருகப்பெருமானின் பாலாபிஷேகம். கண்ணே தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். சுவாமிமலை முருகப்பெருமான் தங்கக்கவசம் அணிந்து அருள்பாலித்தல், தரிசனம் கொடுக்குறதல். சூரிய உதயம் 5:53, ரிஷப நாளிகை 3:41, திதி வந்து தசமி திதி. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் 1ல், ரிஷபத்தில் புதன் சூரியன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் கேது, கும்பத்தில் சனி ராகு, மீனத்தில் சுக்கிரன். உண்மை மகிமை பொருந்தியது, அது எல்லாவற்றையும் நிலைத்து நிற்க வைக்கும். நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை 10 to 11:30, Gowri நல்ல நேரம் காலை 12 to 3:30, 12 to 1:30, மாலை 6 to 7:30. சூலம் வந்து தெற்கு, பரிகாரம் வந்து தைலம், கரணம் வந்து 3 to 4:30, Rahu காலம் 1:30 to 3, குளிகன் 9 to 10:30, யமகண்டம் 6 to 7:30. சந்திராஷ்டமம் மக நட்சத்திரத்துக்கும் பூர நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருங்கள். இன்றைய ராசி பலன்: மேஷம் அமைதி, ரிஷபம் நஷ்டம், ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. மிதுனம் நிறைவு, கடகம் கவனம், ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. சிம்மம் ஆதரவு, கன்னி கவலை, எனக்கு தான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். துலாம் களிப்பு, விருச்சிகம் பயம், தனுசு சிந்தனை, மகரம் சிக்கல், ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்கள். கும்பம் ஜெயம், மீனம் சாதனை. நாளைய விசேஷங்கள் என்னன்னு பார்க்கலாமா? 22.
நாளைக்கு 23. இது வரவே மாட்டேங்குது. நாளைக்கு ஏகாதசி திதி, சர்வ ஏகாதசி. நாளைக்கு சுப முகூர்த்த நாள். நாளைக்கு வந்து தென்னை மாப்புளி வைக்க நல்ல நாள். தவறுகள் ஒப்புக்கொள்ள மறுப்பதை விட பெரிய அவமானம் வேறு எதுவும். தவறு செஞ்சிட்டாக்கா அதை ஒப்புக்கணும், அதை மன்னிப்பு கேட்கணும். இதில் தப்பே இல்லை. நான்லாம் தப்பு செஞ்சிட்டேன்னா ஒரு குழந்தைகிட்ட கூட மன்னிப்பு கேட்பேன். என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான் தப்புங்கிறது. தப்பு தப்பு தான். அதனால் வந்து தவறு செய்து விட்டால் அதற்கு நாம் அதை ஒப்புக்கொள்ள வேண்டும். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்து எங்கும் படியாய்க் கிடந்து உன் பவளவாய்க் காண்பேனோ. இன்னைக்கு வந்து வைகாசி மாதம் ஆனி வைகாசி. இன்னைக்கு வந்து வியாழக்கிழமை 8:22. தத்தாத்ரேய ஜெயந்தி, ஸ்ரீ ஆஞ்சநேய ஜெயந்தி ஆந்திரா. நாளைக்கு வருதினி ஏகாதசி, பிருகு ரேவதி தனிய நாள். தத்தாத்ரேய ஜெயந்தி இன்று. தத்தாத்ரேயர் ஆஞ்சநேய ஜெயந்தி ஆந்திராவில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பஞ்சாங்கம் படிக்கணும். தத்தாத்ரேயர் ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவ பெருமாள் பகவான் ஸ்ரீ தன்வந்திரி தத்தாத்ரேயர் அவரோட ஜெயந்தி இன்னைக்கு. இன்னைக்கு வந்து வியாழக்கிழமை சாயங்காலம் 6 மணிக்கு குரு பகவானை வணங்குறது லக்ஷ்மி குபேர பூஜை நாம் செய்வோம். எப்பொழுதுமே லக்ஷ்மி குபேர பூஜை செய்கிறது நமக்கு வியாழக்கிழமை மாலை 6 மணிக்கு செய்வது மிக மிக நல்லது. இந்த தத்தாத்ரேயரை பற்றி ஏதாவது இருக்கிறதுன்னு பார்க்கணும். இன்னைக்கு ஸ்ரீ ஆஞ்சநேய ஜெயந்தி. ஓம் ஆஞ்சநேயாய வித்மகே வாயுபுத்ராய தீமகி தன்னோ ஹனுமந்த் பிரஜோத். ஆஞ்சநேயருக்கு தன்னுடைய நாமத்தை சொல்லுவதை விட ராமநாமத்தை சொல்லுவது தான் அவருக்கு மிக மிக பிடிக்கும். அதற்குத்தான் அவர் மயங்குவார். அதனால் ராமர் ஓம் தசரதாய வித்மகே சீதா வல்லபாய தீமகி தன்னோ ராம பிரஜோதயாத். ஒவ்வொரு நாம் மந்திரத்தையுமே ஒரு 21 தடவையாவது சொன்னாதாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நல்ல இது.
தன்வந்திரி பகவான் தான் இருக்குது. தத்தாத்திரேயரை பற்றி இதில் எதுவும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம அதனால் இன்றைக்கி மாலை வியாழக்கிழமை குரு பகவானை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் யாரை குருவாக நினைக்கின்றீர்களோ அவர்களை போய் இது பண்ணிட்டு வாங்க. இன்றைக்கி ஒரு முக்கியமான இது பார்க்கலாமா? மக அஸ்வினி நட்சத்திர பரிகார இது. அஸ்வினி நட்சத்திரம் வைர கிரீடம் அணிந்து காட்சி தருகிறார் சொக்கநாதர் வீட்டு சொக்கத்தங்கம் அன்னை மீனாட்சி. அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் செல்ல வேண்டிய எங்கே தானம் கொடுக்குற அளவுக்கு காசு இருக்குதா? நம்ம இது பண்ணுறதே ஒரு பெரிய இதாக இருக்குது. எங்கேயாவது போகணுன்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆசையாக இருக்குது. எங்கே போவோம்? காசு வந்து முன்னெல்லாம் 200 ரூவா 500 ரூவா இருந்தால் கூட போயிட்டு வந்துடுவோம். இப்போல்லாம் ரொம்ப சாப்பாடு, காஃபி, இது அது, பாத்ரூம் போகிறது, அது இதுன்னு ரொம்ப செலவு அதிகமாக வருது. அதனால தான் சரி, ஏதாவது ஒரு ஏதாவது படிக்கலாம். குரு பகவான் திரு ஆலவாய் பதிகம். கோளறு பதிகம் முழுசாகவே இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தழுவி மாசறு திங்கள் மங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிபாம்பு இரண்டுமுடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல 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 அடியார் அவர்க்கு என் ஃப்ரெண்ட்ஸ், கண்ணே தெரியல, படிக்க முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். NS VLogsஐ சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. தெவிட்டாத தெள்ளமுதே.
நாளைக்கு வெள்ளிக்கிழமை அம்மனுக்குரிய நாள். ராகுகால பூஜை பண்ணுங்க. ராம் இன்னைக்கு வந்து அனுமன் இதை வந்து அனுமன் சாலிசா இருக்குது. அனுமனை பற்றி இருக்கிற ராமரனோட இதை இது பண்ணனா தான் அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏதாவது ஒரு பாடலை வந்து பாராயணம் பண்ணுங்க. இன்னைக்கு வந்து இதுக்கு ஆஞ்சநேயனோட இது ஒன்று இருக்கும், அதை படிக்கிறேன். ஸ்ரீ ஆஞ்சநேயர் பரிபூர்ண கடாட்சம் பிறகு ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் மாலா மந்திரம். ஓம் ராமதூதாய ஆஞ்சநேயாய வாயுபுத்ராய மகாபலாய சீதா துக்க நிவாரணாய லங்கா விதாஹகாய மகாபல பிரசண்டாய பல்குண சகாய கோலாகல சகல பிரகமாண்ட பாலகாய சப்த சமுத்திர நிராங்கிதாய பிங்கள நயனாய அமித விக்ரமாய சூரிய பிம்ப பலசேவகாய துஷ்ட நிராம்பலகிருத்தாய சஞ்சீவினி சமாநயன சமார்த்தாய அங்கத லக்ஷ்மண கபி சனந்த பிரண நிர்வாகாய தசகண்ட வித்வம் சமனான் ராமேஷ்டாய பல்குணசகாய சீதா சகித ராமச்சந்திர பிரசத்தகாய ஷட் பிரயோகாங்க பஞ்சமுகி ஹனுமதே நமக. இந்த மந்திரத்தை தினமும் 5 முறை பாராயணம் செய்தால், ஆஞ்சநேயரை வழிபட்டு வந்தால் கிரக பீடை, துஷ்ட தேவதைகளால் வரும் பீடைகள், கெட்ட சொப்பன பலன்கள் நீங்க பெற்று மனோதைரியம் பெறும், கீர்த்தியுடன் நீண்ட ஆயுளை அடையலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ரொம்ப லேட் ஆகிடுச்சு. என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோவை பார்க்குற அனைவருக்கும் நன்றி. NS விலாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள். NS விலாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் பண்ணுங்கள், எங்களுக்கும் பண்ணுங்கள்.